அவ்வளோ கோயிலில் இந்த இடம்தான் எப்படி நம்ம வந்து ஜென்மஸ்தானம்னு சொல்ல முடியும் அப்படின்னு. இது வந்து அவுரங்கசீப்போட பேத்தி அவங்க வந்து எழுதியிருக்காங்க. அதுலேயே அவர் எழுதியிருக்காங்க, இந்த ஜென்மஸ்தானம், அதாவது ராமர் பிறந்த அந்த இடத்தை பாபர் இடித்து ஒரு மசூதி கட்டினார். அது மட்டுமல்ல, அவுரங்கசீப்பும் மேலும் 2 மசூதி வந்து அதே இடத்துல கட்டுறார். அதுதான் டைரக்ட் சாட்சியாட்டம். ஏன்னா அந்த துளசிதாசர் வந்து ராம்சரித்த மானஸ் எழுதின அவர் வந்து அதில் வந்து இந்த மாதிரி அயோத்தியில் இந்த மிலேச்சர்கள், பாபர்னு சொல்லலை, மிலேச்சர்கள், யவனர்கள் இவர்கள் எல்லாரும் ராமனுடைய ஜென்மஸ்தானத்தை அழித்து விட்டார்களே. ஒரு செங்கல் தான், ஒரு கோயில்னா அந்த கோயிலில் பூஜை நடத்துங்க, ஸ்ரீராம்னு எழுதி அது பூஜை பண்ணி பஜனை பண்ணி அதை யாத்திரையாக எடுத்துகிட்டு போய் அயோத்தியில் கொண்டு போய் கொடுங்கள் என்று. அது அப்போ எல்லாரும் ஆளுக்கு 10 ரூபா கொடுங்க, நாங்கள்லாம் வெறும் 10 ரூபா தான் கலெக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி 2,75,000 செங்கற்கள் வந்து அயோத்தியை வந்து அடைந்தது. இது 1989க்கு நடந்துடுறது. இதை வந்து 60 மில்லியன் ஹிந்துக்கள், அப்போ இருந்த ஜனத்தொகை பார்த்தீங்கன்னா 100 மில்லியனுக்கு தான் இருந்திருப்போம். இவங்க வந்து உடச்சன்னிலேருந்து, அதாவது என்ன பீர்பாக்கி உடச்சன்னிலேருந்தே இவங்க போய் வந்து வணங்கியிருக்காங்க. உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு ஆதாரமும் நீங்கள் கொடுக்கல, அப்போ எப்படி வந்து உங்களுக்கு புனிதத்தன்மையானது? இன்னொன்று, ஒரு மசூதி அப்படின்னு நினைக்கா அது தொழுகை நடக்கிற இடம், அது எங்கே வேணால் நீங்கள் தொழுதுக்கலாம், இவங்களுக்கு தான் புனிதம், இப்படி கோர்ட்டே சொல்லிடுது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆராய்ச்சியாளர் திருமதி Jayasree Saranathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் இப்போ ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில்ல இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியானது நடக்க போகுது. ஸோ ராமர் அப்படின்னோடனே உங்களுக்கு நிறைய ஞாபகம், நிறைய நிறைய வரலாற்று ஆராய்ச்சி பண்ணியிருப்பீங்க. இந்த ஒரு கேஸ் அப்படிங்கிறது, Rama Janmabhoomi கேஸ் அப்படிங்கிறது நீண்ட நாட்களாகவே சர்ச்சைக்குரிய ஒரு கேஸாகவே இருந்திருக்கு. ஸோ இந்த ராமருடைய அந்த வரலாறு அதுக்கு பின்னாடி வருவோம். முதல்ல இந்த கேஸினுடைய ஹிஸ்டரி, இந்த ஸ்ட்ரகிள் எப்படி ஆரம்பிக்குது, என்னுடைய வியூவர்ஸ்க்கு ஒரு சின்ன ஒரு அறிமுகம்.
ஐயா கண்டிப்பாக. அதாவது இந்த அயோத்தியான்னு எடுத்தீங்கனாலே எக்கச்சக்க கோயில் இருக்குது, ராமர் கோயில். அதில் வந்து இந்த ஒரு கோயில் தான் ஜென்மஸ்தானம், அவர் பிறந்த இடம் என்று ஐடென்டிஃபை பண்ணப்படுறது. அங்கேயே முதல்ல ஒரு கேள்வி வந்துடுது, அவ்வளோ கோயிலில் இந்த இடம்தான் எப்படி நம்ம வந்து ஜென்மஸ்தானம்னு சொல்ல முடியும் அப்படின்னு. இது வந்து அவுரங்கசீப்போட பேத்தி அவங்க வந்து எழுதியிருக்காங்க. அதுலேயே அவர் எழுதியிருக்காங்க, இந்த ஜென்மஸ்தானம், அதாவது ராமர் பிறந்த அந்த இடத்தை பாபர் இடித்து ஒரு மசூதி கட்டினார். அது மட்டுமல்ல, அவுரங்கசீப்பும் மேலும் 2 மசூதி வந்து அதே இடத்துல கட்டுறார். இதுதான் முதல் எவிடன்ஸ்லேயே உங்களுக்கு ஆரம்பிக்குது. இதனுடைய ஆரம்பம் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு 11ஆம் நூற்றாண்டிலேயே வந்துடுது. அப்போ வந்து கோரி முகமதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து ஒரு தடவை படையெடுத்து வராரு. அந்த சமயத்திலேயே இந்த ராமர் கோயில் வந்து அழிக்கப்படுறது. அது அப்படி அழிக்கப்பட்ட கோயில் வந்து என்றைக்கு உருவாக்கப்பட்டது என்பது பற்றி சுப்ரீம் கோர்ட்டும் சில விஷயங்களை சொல்கிறது. ஒரு 2000 வருடங்களுக்கு முன்னாடி விக்ரமாதித்தன் என்ற அரசனால் கட்டப்பட்டதுன்னு ஒரு விஷயம் இது இருக்குது. அதற்கு முன்னாடியே அசோகர் காலத்திலிருந்தே இது இருந்திருக்கிறது. ஏன்னா அசோகர் காலத்திய ஒரு பிராமி எழுத்துக்களாலான ஒரு வட்ட வடிவிலான ஒரு விஷயம் இங்கே கிடச்சிருக்கு. ஸோ அதை அந்த கோயில் வந்து இருந்து வந்திருக்கிறது. அந்த கோயிலை 11ஆம் நூற்றாண்டில் முகமது கோரி வந்து அழிக்கிறார். அதற்கப்புறம் மீண்டும் கட்டுகிறார்கள். அந்த கட்டின கோயிலை 1528ஆம் வருடம் பாபர் வந்து அழிக்கிறார். அதாவது பாபர் அழிக்கிற அந்த பீரியடு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் மார்ச் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் மட்டும் அவர் வந்து அயோத்தியாவில் கேம்ப் போடுறார். அந்த பர்டிகுலர் பகுதி வந்து பாபர் நாமால மென்ஷன் பண்ணப்படலை. கேம்ப் போட்டிருக்காருன்னு தான் வரதே தவிர அவர் என்ன செய்தார், அவர் நேரடியாக அழித்தாரான்னு. ஆனால் அவருடைய கமாண்டர், அவர் வைச்ச ஆர்மி ஆள், அவர் பேர் மீர் பாக்கி அல்லது மீர்கான் அப்படின்னு சொல்கிறது. அவர் வந்து பாபருடைய ஆர்டரின் பேரில் நான் இந்த இடத்த அழித்து நான் வந்து கட்டி இருக்கிறேன் அவருக்கு அப்படின்னு அவர் ஒரு கல்வெட்டு வந்து பாபர் மசூதியில் இருக்கு. இதை பற்றி முஸ்லீம் ஆராய்ச்சியாளர்களே நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதாவது 1528ஆம் வருடம் இதுதான் ஜென்மஸ்தானம். மற்ற கோயில்கள் ராமர் கோயில்கள் இருந்தாலும் ராமன் பிறந்த இந்த இடத்தை அழிக்க வேண்டும் என்று அது வந்து இஸ்லாத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று சொல்லியே அவர்கள் அதை அழித்தார்கள். அங்கே இருக்கிற அப்போ இருந்த ராமனுடைய உருவச்சிலை வந்து அழிக்கப்பட்டு விட்டது. அந்த மாதிரி யாருது இருந்தாலும் மக்கள் அன்றைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டு படி பார்த்தீங்கன்னா 1,00,000 மக்களுக்கு மேலே இறந்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் துளசிதாசர் வாழ்ந்திருக்கிறார். துளசிதாசர் வந்து துளசி சதகம் என்று ஒரு 100 பாடல்களை அவர் எழுதியிருக்கிறார். அதைத்தான் அந்த ராம் ஜென்மபூமி கேஸில் வந்து கோர்ட்டில் வந்து ஒரு முக்கியமான சாட்சியாக இந்த ராமபத்ராச்சாரியார்னு அவர் கண்டில்லாதவர், அவர் தான் இப்போ முக்கியமாக அதெல்லாம் அந்த கோயில் கட்டுறதில் இன்வால்வ் ஆயிருக்கார். அவர் வந்து அதை வந்து தாக்கல் செய்கிறார். அதை வந்து கோர்ட் ஏற்றுக்கொண்டது. அதுதான் டைரக்ட் சாட்சியாட்டம். ஏன்னா அந்த துளசிதாசர் வந்து ராம்சரித்த மானஸ் எழுதின அவர் வந்து அதில் வந்து இந்த மாதிரி அயோத்தியில் இந்த மிலேச்சர்கள், பாபர்னு சொல்லலை, மிலேச்சர்கள், யவனர்கள் இவர்கள் எல்லாரும் ராமனுடைய ஜென்மஸ்தானத்தை அழித்து விட்டார்களே, எந்த இடத்திலிருந்து உபனிஷத்தங்களும் புராணங்களும் கேட்கப்பட்டனவோ, எந்த இடத்தில் மக்கள் ராமரை வந்து வணங்கினார்களோ அந்த இடத்துல இருந்து ஆசான் குரல் தான் ஒலிக்கிறது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் அதாவது மக்கள் வந்து அன்றைக்கி எல்லாருமே குடுமி வச்சுட்டு இருந்தாங்க, எல்லாருமே வந்து பூணல் போட்டுட்டு இருந்தாங்க. பிராமணன் தான் கிடையாது, எல்லா மக்களுக்குமே அது அன்றைக்கு இருந்தது. ஏன்னா அவர் அதில் எழுதுறது, பூணல் போட்டவன் எவனையாவது பார்த்தா, அதே மாதிரி குடுமி வைத்தவன் எவனையாவது பார்த்தால் அவன் தலையை வெட்டி இருக்கிறார்கள். இப்படி வெட்டின கபாலங்களே ஒரு மலை போல அயோத்தியாவில் குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப பயங்கரமான ஒரு எவிடன்ஸு இவன் இந்த மாதிரி அழிக்கப்பட்டதுன்னு. அதை அழிச்சிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஆகியும் மக்கள், மீதி இருக்கிற மக்கள், அங்கே வருகிற மக்கள் எல்லாரும் அந்த உள்ளே வந்து போய் அந்த மசூதிக்குள்ளே போய் வணங்கி இருக்கிறார்கள். அங்கே அப்போ ராமர் இது கிடையாது, விக்கிரகம் கிடையாது. இருந்தாலும் இங்கு தானே ராமர் பிறந்தார், இங்கு தானே பிறந்தார்னு மக்கள் அங்கே போய் வணங்கி இருக்கிறார்கள். அது வந்து அதுக்கு அது அந்த டயத்தில் முஸ்லீம்ஸும் ஃபார்ம் ஆகிறாங்க. ஏன்னா இந்த முஸ்லீம் அப்படிங்கிறது அன்றைக்கு அயோத்தியில் இந்த இந்துக்கள் தான் முஸ்லீமாக மாறினவர்கள். அவர்கள் ஆரம்பத்தில் எல்லாருமே போக ஆரம்பித்தாங்க. அதுக்குள்ளே இந்த பிரிட்டிஷ் காலம் வருது. பிரிட்டிஷ் காலத்தில் 1800, அதாவது அதுக்கு முன்னாடி என்னன்னா அவுரங்கசீப் வரான். அவுரங்கசீப் வரப்ப அந்த ஜென்மஸ்தானத்தில் இன்னும் 2 இடம் இருக்குது. ராமர் பிறந்த இடம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பகுதிகளாக இருந்திருக்கு. நடுவில் நீங்கள் இப்போ நம்ம கட்டுறது வந்து ஜென்மஸ்தானம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு இன்னொரு ஒரு பகுதி, அது வந்து ஸ்வர்க துவாரம்னு சொல்கிறான். அந்த இடத்துல தான் ராமர் வந்து தகனம் செய்த இடம்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு ஒரு பக்கம் பக்கத்துலேயே இன்னொரு இடம் வந்து திரேதாக்கி தாக்கூர் அப்படின்னு ஒரு இடம் சொல்கிறாங்க. அங்கே அவர் வந்து அஸ்வமேத யாகம் செய்தார் என்று சொல்கிறார்கள். இந்த பாபர் வந்தப்ப அதை மீர்பாக்கி வந்து ஜென்மஸ்தானத்தில் தான் வந்து இடித்து இந்த மசூதியை கட்டுறான். அதுக்கப்புறம் அவுரங்கசீப் வந்து மீதி 2 அப்பயே அழிச்சிருந்தாங்க. மீதி 2 இடத்திலும் இன்னும் 2 மசூதியை கட்டுறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாபர் மசூதி பக்கத்துலேயே 100லேருந்து 200 மீட்டருக்குள்ளேயே 8 மசூதிகள், 2 மௌசோலியம். மசூதின்னா வெறும தொழுகை பண்ணுற இடம், மௌசோலியம்னாக்கா தர்கா, அதாவது யாரோ அவங்களுடைய ஒரு முக்கியஸ்தர் வந்து இறந்து போனால் ஒரு இடம் எடுத்து, இது அத்தனையும் அடுத்து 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 அவங்க வந்து செய்கிறாங்க. அதனால் பாபர் மட்டும் அழிக்கலை, அவுரங்கசீப்பும் வந்து அந்த மொத்த இடத்தையும் சேர்த்து அழிச்சிருக்கான். இன்றைக்கி அந்த இடம்லாம் நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியல, ஜென்மஸ்தானம் மட்டும்தான் இருக்குது. இது இப்படியே கண்டினியூ ஆகி போயிடுது. அப்போ வந்து 1856 அந்த சமயத்தில் வந்து இவங்க வந்து பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இவங்க திருப்பி திருப்பி நம்ம இந்துக்கள் வந்து நமக்கு அந்த இடம் வேணும் அப்படின்னு கேஸ் போட்டு ஏதாவது கலவரங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. அதுக்குள்ளே இந்து முஸ்லீம் பிரிவினை மாதிரியும் அந்த பிரிட்டிஷர்களும் முஸ்லீம் ஹிந்து பிரிவினையே அவங்க வந்து ஊக்குவித்தாங்க. அந்த டயத்தில் பிரிட்டிஷ் மேஜிஸ்ட்ரேட் சொல்கிறபடி அங்கே நடுவில் வந்து ஒரு கேட்டு போட்டுறாங்க, கிரில் கேட்டு போட்டுறாங்க. அப்போ பிரித்து மசூதிக்குள்ளே வந்து முஸ்லீம் போங்க, இந்த பக்கம் இருக்கிற இது ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும், அதில் வந்து ஹிந்துக்கள் நீங்கள் இருந்துக்கோங்க அப்படின்னாங்க.
சரின்னு ஹிந்துக்கள் அங்கே போய் அப்படியும் விடலை. 24 மணி நேரமும் அங்கே பஜனை. அங்கே மறுபடியும் நினைவில் வச்சுக்கோங்க, அங்கே விக்கிரகம் கிடையாது, ஒரு படம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் ராமன் பிறந்த இடம் அப்படின்னு இந்த இடத்துல நாங்கள் வந்து தொழுகை செய்ய வணங்குறோம் அப்படின்னு. அதை அப்படியே வந்து மறுபடியும் மறுபடியும் பர்மிஷன் கேட்டாங்க. அந்த இடத்துல நான் வந்து கோயில் கட்டுறேன்னு. பிரிட்டிஷ்காரன் மாட்டேன் அப்படின்ட்டான். அப்புறம் 1934 இந்த திருப்பி திருப்பி இவங்க போகிற இதில் வந்து பார்த்திங்கன்னா மசூதியில் வந்து ஒரு அந்த மேலே இருக்கிற டோமும் வந்து உடையிறது, இவங்க உடைச்சிடுறாங்க இந்துக்கள், அதாவது இந்த பக்தர்கள். அதை வந்து தடுத்து ஒரு அப்பயும் ஒரு கலவரம் வருது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 1528ஆம் வருடம் என்றைக்கு அது கட்டப்பட்டதோ, அதாவது அழிக்கப்பட்டதோ, அன்றிலிருந்து நாம் சுதந்திரம் வாங்கி 1949ஆம் வருடம் மட்டும் 76 முறை சண்டை நடந்திருக்கு, வயலன்ஸ் நடந்திருக்கு, ரயட் நடந்திருக்கு அந்த இடத்துல. இது இப்படியே வந்து கண்டினியூ ஆகி போயிட்டு இருந்தது. நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திரம் கிடைச்சப்போ உடனே அங்கே சோமநாதபுரத்தை நம்ம வந்து புனர்நிர்மாணம் செய்தோம். ஆனால் இதை வந்து உடனடியாக செய்திருக்கணும், செய்யலை. அது வந்து மக்களுக்கு ஒரு கொந்தளிப்பாக இருந்தது. நாம் சுதந்திரம் கிடைத்தும் இது கிடைக்கலையேன்னு 1949ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ராத்திரி ஒரு 50லிருந்து 60 பேர் அந்த மசூதிக்குள்ளே நுழைஞ்சு ராமருடைய விக்கிரகத்தை வச்சிடுறாங்க. காலையில் எழுந்த உடனே மக்கள் ஆஹா ராமர் தோன்றிவிட்டார், ராமர் பிறந்து விட்டார் என்று எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணி, அதுக்குள்ளே முஸ்லீம்களுக்கு இவங்களுக்கும் ஒரு கலவரம் மாதிரி வருது. உடனே வந்து ஒரு இன்டர்ஃபியர் பண்ணி கவர்மெண்ட், அதாவது அந்த கோர்ட்டு மட்டும் போய் அந்த மசூதியே வந்து லாக் பண்ணிடுறாங்க, யாரும் உள்ளே போகக்கூடாது. அப்படியும் விடாமல் ஹிந்துக்கள் வந்து அந்த லாக் பண்ண இடத்துக்கு வெளியில் நின்றுட்டு ராமரை வந்து வணங்குறது, அந்த வெளியில் இருக்கிற பிளாட்ஃபார்மில் நின்றுட்டு வணங்குறது, இது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. இது வந்து அந்த அளவுக்கு அப்புறம் வந்து ஓரளவு அதாவது என்ன அப்படி போயிட்டு வருதுன்னு இருந்ததே தவிர அது ஒரு பிரச்சனையாட்டம் ஆகலை. இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறது எப்பன்னாக்கா ராஜீவ்காந்தி வந்த பிறகு தான். அதுவும் ராஜீவ்காந்தி வரதுக்கு முன்னாடி இந்த 1983ஆம் வருடம் முதல் தடவை காங்கிரஸ்காரங்க தான் முசஃபர் நகரில் ஒரு ஹிந்து மகாசபா ஒரு கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்தில் தயால் கண்ணான் அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் லீடர் வந்து நமக்கு அயோத்தியா, காசி, மதுரா 3 இடங்களையும் நாம் திரும்ப பெற வேண்டும், அந்த இடங்களில் நம்முடைய கோயிலை நாம் கட்ட வேண்டும் என்று காங்கிரஸ்காரர் தான் முதல்ல சொல்கிறார். அது சொல்கிறப்ப வந்து அந்த இடத்துல குல்சாரிலால் நந்தா என்ற இன்னொரு ஒரு காங்கிரஸ்காரர் இருக்கார். அவர் யார் என்று கேட்டால் அந்த நாளில் அவர் 2 முறை அவர் வந்து இந்த இடைக்கால முதல்வராக இருந்திருக்கிறார். அதாவது நேரு இறந்த பிறகு அடுத்த பிரதமர் வர மட்டும் ஒரு இடைக்கால முதல்வராக இருந்திருக்கிறார். லால் பகதூர் சாஸ்திரி இறந்த பிறகும் அவர் இடைக்கால முதல்வராக இருந்திருக்கிறார். அவருக்கு முன்னாலேயே இந்த மாதிரி காங்கிரஸ் தான் சொன்னது முதல்ல. அப்படி வந்து ஒரு சொல்கிறப்ப மக்களுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் ஒரு எழுச்சி வருது, ஆஹா நம்ம இது பண்ணணும்னு. அந்த சமயத்தில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் இந்த என்ன நடக்கிறதுன்னா, இந்த ராஜீவ்காந்தி வந்து தன்னுடைய இது வந்து ரொம்ப இம்மெச்சூர், அதாவது அவருக்கு வந்து அரசியல் புதிது, அவர் இன்னும் கொஞ்சம் நிதானமாக வந்து பண்ணியிருக்கலாம். அப்போ வந்து ஒரு கேஸ் வருது, ஒரு முஸ்லீம் கேஸ். அதாவது இந்த இன்றைக்கு பாப்ரி மஸ்ஜித் உடைக்கப்பட்டு அதுக்கப்புறம் இந்த ராம் ஜென்ம பூமி வந்தது அப்படின்னா அதற்கு ஆரம்பத்திலிருந்து யார் காரணம்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். முதல் காரணம் அந்த காங்கிரஸ் பேச்சு தான் முதல்ல ஆரம்பிக்கிறது. அதற்கப்புறம் VHP வந்து ஆஹா நம்ம எல்லாரும் வந்து கட்டலாம்னு எல்லார்கிட்டையும் அவங்க வந்து மொபிலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் ரத் யாத்திரெல்லாம் அப்போலேருந்தே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து ஒரு முஸ்லீம் கேஸ் ஒன்று, ஒரு ஜீவனாம்சம் கேஸ் வருது. ஷாபானு என்ற ஒரு பெண், அந்த பெண் வந்து திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆயிருக்கு. அவரோட வந்து கணவனுக்கு மொத்தம் 2 மனைவிகள், இவ ஒரு மனைவி. இவளுக்கு 62 வயசாகிறப்ப 1978ஆம் வருடம் அந்த கணவன் வந்து அவரை வந்து விவாகரத்து செய்து விடுகிறார். விவாகரத்து செய்து ஜீவனாம்சம் கொடுக்கல. 62 வயசு அந்த பெண்ணுக்கு. அதனால் அவ கோர்ட்டுக்கு போகிறான். அங்கங்கே கோர்ட்டில் கேஸ் ஆடி ஆடி கடைசியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறப்ப ஜீவனாம்சம் கொடுக்கப்பட வேண்டும், அவளுக்கு 200 ரூபா தான் மாதம் ஜீவனாம்சம் கொடுக்கப்பட வேண்டும் என்று வந்தது. இதற்கு முஸ்லீம் அமைப்புகள் அப்பொழுது எதிர்ப்பு தெரிவித்தன. ஏனென்றால் அவங்க சொன்னாங்க, எங்களுடைய லா படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, முஸ்லீம் லா படி. இது வந்து அவங்க ரொம்ப கலாட்டா பண்ணப்போ அப்போ ராஜீவ் காந்தி இது கோர்ட்டு கேஸு, கோர்ட்டு சொன்னது, அதன்படி நடங்கள்னு பேசாமல் இருந்திருக்கணும். அவர் என்ன செய்தார், ஐயோ அப்படியா, நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் இயற்றுறோம், அந்த முஸ்லீம்களுடைய பர்சனல் லா, உங்களுடைய லா இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பொது சிவில் சட்டம் சொல்கிறோம் இல்லையா, அதற்கு எதிராக தான் அப்பொழுது. அப்போ அதை பற்றி அவ்வளோ பேச்சே வரல. அந்த பொது சிவில் சட்டம் பேச்சு வரத்துக்கே இது ஒரு முக்கிய ஒரு காரணம். இதுவே ராம் ஜென்ம பூமிக்கும் ஒரு காரணமாச்சு. எப்படின்னாக்கா அந்த 1986ஆம் வருடம் அவர் வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு லா பாஸ் பண்ணுறார். அதுபடி முஸ்லீம் சட்டாக தனியாக ஒரு சட்டம், பெண்கள் அதில் பார்த்தேனாக்கா ஒரு பெண் வந்து இந்த மாதிரி இது வேணால் அவளுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை. அதில் எப்போ ஜீவனாம்சம் கொடுக்கலான்னா கல்யாணம் ஆகி 3 மாதத்துக்குள்ளே அவள் வந்து விவாகரத்தான அப்போ கொடுக்கலாமா, இந்த மாதிரி ஒரு சட்டம் போட்டு இவளுக்கு விவாகரத்தானது 1978, இது 86 இருந்தாலும் இவளுக்கும் அது அப்ளை ஆகும்னு ஷாபானுக்கும் அப்ளை பண்ணிவிட்டு அது வந்து அவளுக்கு ஜீவனாம்சம் கிடையாது என்று ராஜீவ் காந்தி செய்கிறார். அதுலேருந்து வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு ஆஹா எங்களுடைய லா, நாங்கள் இப்படித்தான் இருப்போம்னப்ப இந்துக்களுக்கு ஒரு கோபம் வருது. அது எப்படி இந்த மாதிரி சிறுபான்மையினர், இதுதான் பாலிட்டிக்ஸ், அரசியல் ஆறுதுன்னு. அதனால் வந்து ராகுல் காந்திக்கு ஒரு பயம், ராஜீவ் காந்திக்கு ஒரு பயம் வந்துடுது, நம்மை வந்து ஹிந்துக்கள் விட்டு விடுவார்களோ, ஹிந்து ஓட்டு வங்கி போய்விடுமோ என்று. அவர் வந்து இந்த இடத்துல வந்து இந்த அவரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார் இந்த ராம் ஜென்மபூமி. அவர் நினச்சார், இந்த ராமர் கோயில் எங்கே கட்டினானா இவங்க வந்து நம்ம பக்கம் வந்துடுவார், நம்மளுடைய இதுக்கு இருப்பாங்க அப்படின்னு வந்து அப்போ ஒரு கோர்ட்டுலேயும் மறுபடியும் கேஸ் போயிட்டே இருக்குது கண்டினியூஸாக. அந்த லாக்கை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு அந்த பூட்டின இடத்த, பூட்டின மசூதியை திறப்பதற்கு அவர் அனுமதித்தார். அப்படி வந்து திறந்த உடனே வந்து என்ன ஆகிடுறது, அதுக்கப்புறம் ஜனங்க வந்து இந்த போகிறது வர்றது இன்னும் நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டுமல்ல, உடனே அவங்க கேட்டாங்க, பூட்டினது திறந்தல்ல, அப்போ எங்களோட கடவுள் தானே, நாங்கள் அங்கே வந்து கோயில் கட்டிக்கிறோம், அதனால் நாங்கள் வந்து இங்கே வந்து பூமி பூஜை பண்ணணும், அதாவது அடிக்கல் நாட்டணும்னப்ப அதுக்கும் அவர் அலோவ் பண்ணுறார். 1986ஆம் வருடம் பூமி பூஜை நடக்கிறது ராஜீவ்காந்தியின் காலத்தில் தான். அது வந்த உடனே நீங்கள் நிறுத்த முடியுமா? நாடு முழுக்க மக்கள் வந்து செங்கல், இப்போ நான்லாம் கூட அதில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அது என்னுடைய பகுதியில் கூட ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம செங்கல்ல வந்து ஒரு ஒரு செங்கல் தான், ஒரு ஒரு கோயில்னால் அந்த கோயிலில் பூஜை நடத்துங்க, ஸ்ரீராம்னு எழுதி அது பூஜை பண்ணி பஜனை பண்ணி அதை யாத்திரையாக எடுத்துகிட்டு போய் அயோத்தியில் கொண்டு போய் கொடுங்கள் என்று. அது அப்போ எல்லாரும் ஆளுக்கு 10 ரூபா கொடுங்க, நாங்கள்லாம் வெறும் 10 ரூபா தான் கலெக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி 2,75,000 செங்கற்கள் வந்து அயோத்தியை வந்து அடைந்தது. இது 1989க்கு நடந்துடுறது. இதை வந்து 60 மில்லியன் ஹிந்துக்கள், அப்போ இருந்த ஜனத்தொகை பார்த்தீங்கன்னா 100 மில்லியனுக்கு தான் இருந்திருக்கும். அதில் 60 மில்லியன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, 60 மில்லியன் ஹிந்துக்கள் வந்து இதில் வந்து எப்படியாவது இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது அந்த அளவுக்கு அது இதுவாக போச்சு. அது வந்து அங்கே போய் சேர்ந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கல. என்னென்னா போஃபோர்ஸ் ஊழல் வந்து விட்டது. அந்த போஃபோர்ஸ் ஊழலே அவர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த எலெக்ஷன் அவர் தோற்று போயிடுறார். அவர் தோற்று போனப்போ அவருக்கு எகெயின்ஸ்டாக ஒர்க் பண்ணது அவர் கூடவே இருந்த விபி சிங். அந்த விபி சிங் தான் மறுபடியும் வந்து தான் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சு வர்றாரு. அவருக்கு நானாக ஓட் பேங்க் கிடையாது. அவரை வந்து அவுட் சைட்லேருந்து வந்து bjp அத்வானி அவர் சப்போர்ட் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் வெளியிலிருந்து சப்போர்ட் கொடுக்கறது கம்யூனிஸ்ட் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவர் மைனாரிட்டி கவர்மெண்ட். அவர் யோசிக்கிறார், தனக்கு வந்து ஒரு பின்புலன் வேணும், தனக்கு என்று ஒரு ஓட்டர் பேஸ் வேணும் என்று. அப்போ தான் முதல்ல அந்த மண்டல் கமிஷனை அவர் வந்து அவுத்து விடுறார். என்றைக்கோ மண்டல் கிட்டக்க சொல்லி காஸ்ட் சென்சஸ் எடுத்தோம். பட் இருந்தாலும் அது மட்டும் யாரும் அதை திறக்கலை. அவர் வந்து 49% என்னமோ நான் ரிசர்வேஷன் தரேன் அப்படின்னு வந்து சொன்ன உடனே மக்களுக்குள்ளே ஒரு கச்சமுச்சா, நான் இவன் ஜாதி இவன் ஜாதி, அது ஹிந்துக்களை ஜாதி வாரியாக நினைக்க வைத்து பிரிக்க வைத்த ஒரு சம்பவம் அது. அது வந்து ஹிந்துக்களுக்கும் அதாவது bjpக்கு அப்புறம் ரொம்ப ஒரு எரிச்சல் வருது. நீ ஹிந்துக்களை பிரிக்க பார்க்குறாங்க, ஹிந்துக்கள் ஒற்றுமையாக என்றைக்குமே பிரிட்டிஷ்காரன் வாழ விடலை, இவங்களை இப்படித்தான் செய்கிறாங்கன்னு. ஹிந்துக்கள் ஒன்று தான், நம்மை வந்து ஒன்றாக்குவது ராமன், நம்மளை ஒன்றாக்குவது நாம் பின்பற்றும் இந்த மதம் என்று சொல்லி தான் ரத யாத்திரையை அவர் ஆரம்பிக்கிறார். அவர் அப்போ அதனால் யாருமே நீங்கள் வந்து சென்சஸில் கூட நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்டால் ஹிந்துன்னு சொல்லு, இந்த ஜாதின்னு சொல்லாத, நம்ம பிரிக்க பார்க்குறாங்க. ஸோ இப்படி தான் ரத யாத்திரை வந்த உடனே ஒரு டென்ஷன் டெவலப் ஆகுது.
இவர் வந்து சோம்நாத்தில் ஆரம்பித்து இங்கேருந்து அயோத்தியாவுக்கு ரத்த யாத்திரை, modi ஜியும் அப்போ கூட ஃபுல்லும் உட்காந்து அதை இது பண்ணிட்டு தான் போகிறாங்க. லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் இவங்கெல்லாமும் இருக்காங்க. இவங்கெல்லாம் அரெஸ்ட் ஆகுது. மறுபடியும் அது அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி அன்றைக்கி வந்து அது ஒரு கீதா ஜெயந்தி, 1992ஆம் வருடம் டிசம்பர் 6ஆம் தேதி கீதா ஜெயந்தி, அனைவரும் வாருங்கள் அப்படின்னு நாம் இங்கே வந்து பேசலாம் அப்படின்னு வந்து கூடுறப்ப அது மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இது உடைச்சிடுறாங்க. இதுதான் பாப்ரி மஸ்ஜிது உடைக்கப்பட்டது வரலாறு. அதற்கு பிற்பட்ட வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த லீகல் பேட்டில் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து லீகலாக தான் தீர்க்கணும் அப்படிங்கிறதுல பலரும் bjp உட்பட எல்லாருமே ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. இந்த லீகல் பேட்டில் லோயர் கோர்ட்டில் ஆரம்பிச்சு அலகாபாத் ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. இந்த லீகல் பேட்டில் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து என்ன ஆகுது, இந்த முதல்ல வந்து இதை இதுலேருந்து இங்கே ஆரம்பிக்கிறேன். லீகல் பேட்டில்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பர்டிகுலர் வழக்கு வந்து 19ஆம் நூற்றாண்டு, அதான் பிரிட்டிஷ்காரர் இருந்தப்பயே 1800கள்லேயே ஆரம்பிச்சிருது. அதை தான் இதுக்குள்ளேயே நான் இப்போ கவர் பண்ணேன். அது அப்போலேருந்தே இவங்களும் வந்து இந்துக்கள் போனாங்க, அவங்க தடுத்தாங்க அந்த மாதிரின்ற. இன்ஃபேக்ட் ஒரு பிரிட்டிஷ் ஜட்ஜு வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து சொன்னார், இது 300 வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு கேஸு, இதில் எப்படி நான் உனக்கு ரெமிடி கொடுக்க முடியும், ரிட்ராஸ்பெக்டிவ்லி நம்ம எப்படி கொடுக்க முடியும்னு கேட்டவர். இது வந்து இங்கே பாப்ரி மஸ்ஜித் வந்து இந்த இது பண்ணப்போ நரசிம்மராவ் இருந்தார். உடனே அவர் வந்து அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்திடுறாரு. ஒரு லா பாஸ் பண்ணி அந்த என்டையர் நிலமும் கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். இப்படி தான் வந்து இந்த மொத்த நிலமும் அப்பயே வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடுது, ஒரு லா படி ஆறுது. அது இருந்தாலும் இது வந்து எங்களுக்கு வேணும்னு அடுத்தடுத்து அதுக்கப்புறம் கோத்ரா சம்பவம் நடக்கிறது, இவங்க போய் கரை சேவை பண்ணுறேன்னு போகிறது, இவங்கள உள்ள அன்னைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த பாப்ரி மஸ்ஜிதை இடித்த அன்னைக்கு ராமருடைய விக்கிரகத்தை மறுபடியும் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அது மசூதியோடைய சென்ட்ரல் டோமில் இதுதான். ஏன்னா அந்த நடு அந்த இடத்துல தான் அந்த ராமர் பிறந்த இடமாக இருக்கும். அதனால் அந்த இடத்துல வச்சுட்டு வெறும் ஒரு மேக் ஷிஃப்டாக ஒரு சின்னதாக 4 கொம்பு வச்சுட்டு அதுலேருந்து நாங்கள் போய் இது சுவாமியை கும்பிடுவோம். அது முதல்ல வந்து அவங்களுக்கு அலோவ் பண்ணலை உள்ள அவங்களுக்கு போகிறதுக்கு. அப்புறம் இவங்க கோர்ட்டில் போய் கேட்டு நாங்கள் போனோம் வேணும் அப்படின்னு போய் பண்ணிவிட்டு யாராவது ஒரு பூஜாரி போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து கண்டினியூ ஆச்சு. இது வந்து கோர்ட்டில் வந்து அவங்க வந்து ஃபுல்லும் கேஸ் ஆகிறப்போ ஒவ்வொருத்தராக சேர்ந்துட்டாங்க. நான் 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 கடைசியாக பார்த்தா முக்கியமாக 3 இது வந்தது. ஒன்று என்னன்னாக்கா ராமரே அந்த இடத்திற்கு சொந்தமானவர் ராமர். அந்த இடம் வந்து யாருக்கு சொந்தம் என்றால் ராமர். அவரே வந்து ஒரு மனுதாரர். அவர் சார்பில் தான் வந்து இந்த பராசரன் அட்வொகேட் வந்து இதில் கோர்ட்டில் வந்து வாதாடினார். அப்புறம் இன்னொன்று ஒன்று என்னன்னாக்கா, அன்றைக்கு இதற்கு முன்னால் அந்த உடைக்கப்பட்ட, அதாவது என்றைக்கு வந்து அந்த கோயில் உடைக்கப்பட்டதோ அந்த சமயத்தில் வந்து இந்த ராமானந்தி செக்ட்டுன்னு ஒரு இது இருந்தது. அதாவது அவங்கள நிர்மோகி அகாரான்னு சொல்லுவாங்க. நிர்மோகின்னா எதையுமே விரும்பாதவர்கள், ஆசைப்படாதவர்கள். அது ஒரு தனி ஒரு இப்போ வைஷ்ணவர்கள், சைவர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது ஒரு குறிப்பிட்ட ஒரு இது வந்து ஃபாலோ பண்ணுறவங்க. அவங்க தான் அங்கே வந்து வணங்கி வந்திருக்காங்க. அங்கே ராமருக்கு பூஜை செஞ்சது அவங்க தான். ராமர் இல்லாதப்பையும் அவங்க தான் பூஜை செஞ்சு வந்தவங்க. அவங்களும் எங்களுக்கு தான் இந்த இடம் சொந்தம், எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. இன்னொன்று வந்து அந்த சுன்னி வக்ஃப் போர்டு, அதாவது இதில் பார்த்திங்கன்னா அந்த முஸ்லீம் லா இதில் இது இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஷியா சுன்னின்னு இருப்பாங்க. இதில் இந்த மீர்பாக்கி வந்து ஷியா. இப்போ மீர்பாக்கி தான் வந்துட்டு போகிறப்ப அவங்களது வந்து முத்தவாலின்னு ஒரு மூத்தவர், அந்த மாதிரி அதை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தரை நியமிப்பார். அவர் வந்து ஷியா. அந்த ஷியா வந்து சண்டைக்கு வரல, அதாவது என்ன அந்த மனுதாரராக வரல. இந்த சுன்னி வக்ஃப் போர்டு வந்து நிலத்தை எடுத்துக்கொள்பவர்கள், நிலத்துக்கு சொந்தக்காரர்கள், அவங்க தான் வராங்க. இவங்க 3 பேரும் வந்து கேஸ் ஆடுறத 2010 கடைசியாக வந்து சுப்ரீம் கோர்ட்டோட மட்டும் போகிறது. அது அலகாபாடு கோர்ட்டில் ஆகி அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போகிறப்ப இந்த அது வந்து ஒரு ரியல் எஸ்டேட் விஷயமாக தான் அங்கே கோர்ட் எடுக்கிறது. அப்போ எல்லோரும் வந்து ஆர்கியூ பண்ணாங்க, இது வந்து ரியல் எஸ்டேட் விஷயம் இல்லை. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறதா இருந்தனாக்கா, நீங்கள் ஜெருசலேம் எடுத்துக்கோங்க. ஜெருசலேமில் இப்போ சமீபத்தில் இஸ்ரேலும் ஹமாஸும் அப்படி சண்டை போட்டுருக்கிறது. அது வந்து 2000 வருஷத்துக்கு மேலே 3000 வருஷமாக அந்த இடத்துல சண்டை வருது. அப்போ அங்கே நிலத்துக்காகவா சண்டை போடுறாங்க? யூதர்கள், கிறிஸ்துவர்கள், பாலஸ்தீனியர்கள் எல்லாருமே தான் இது பண்ணுறாங்க. அது அவங்கவுங்களுக்கு புனிதமானது, அதனால் அவங்க அதுக்கு போகிறாங்க. ஆனால் இது ரியல் எஸ்டேட் கிடையாது, இது ராமனுடைய இடம் அப்படின்னு நம்ம இந்து தரப்பில் வந்து இது பண்ணி அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அந்த. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்ததுன்னு சொன்னானாக்கா, இந்த நிலப்பகுதியை மொத்தத்தையும் 3ஆக பிரித்து அதில் 3ல் 1 பங்கு, அது வந்து கிட்டத்தட்ட 70 ஏக்கர் நிலம் வருது. 3ல் 1 பங்குன்றப்ப அந்த 70 ஏக்கர் வந்து ஜென்மஸ்தானம், நீ வந்து என்ன வேணா பண்ணிக்கோ, உனக்கு கொடுத்துட்றேன், யார் நீ வச்சுக்கிறவன். அந்த நிர்மோகி அக்காராக்கு ஒரு 3ல் 1 பங்கு, அந்த சுன்னி வக்ஃப் போர்டுக்கு 3ல் 1 பங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது 2010 நடக்கிறது. இதை வந்து யாருமே ஒத்துக்கல. இது மொத்தமே எங்களுது தான், இது வந்து இது புனிதத்தன்மை எங்களுக்கு தான், ஏன்னா நாங்கள் தான் அன்னிலேருந்து ராமன் அங்கே இருக்கிறான்னு போயின்னு இருக்கோமே தவிர இது அவங்க அந்த கேள்வியெல்லாம் கோர்ட்டில் வருது. இவங்க கேட்குறப்ப கூட இவங்க வந்து உடச்ச அன்னிலேருந்து, அதாவது என்ன வீர்பாக்கி உடச்ச அன்னிலேருந்தே இவங்க போய் வந்து வணங்கியிருக்காங்க, உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு ஆதாரமும் நீங்கள் கொடுக்கல, அப்போ எப்படி வந்து உங்களுக்கு புனிதத்தன்மையானது? இன்னொன்று ஒரு மசூதி அப்படின்னாக்கா அது தொழுகை நடக்கிற இடம், அது எங்கே வேணால் நீங்கள் தொழுதுக்கலாம், இவங்களுக்கு தான் புனிதம், இப்படி கோர்ட்டே சொல்லிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சரி இவங்களை வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஈடுபடுத்துவோன்னு சொல்லி இந்த ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் இருக்கார் இல்லைங்களா, அவர், அப்புறம் இன்னும் ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு, அப்புறம் ஒரு அட்வொகேட், அவங்க 2 பேருமே சென்னையை சேர்ந்தவங்க தான். இவங்க 3 பேரையும் வச்சு பேசுகிறாங்க. ஒரு 3 மாதம் பேசுகிறாங்க, யார் ஒரு அக்ரிமெண்ட்டும் வரல. உடனே சுப்ரீம் கோர்ட்டு ஒரு 5 மெம்பர் பெஞ்சு போட்டு நானே கேட்குறேன்னு 40 நாள் விடாமல் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை கேட்குறது. அந்த ஜட்ஜ்மெண்ட் முடிவில் தான் இது வந்து 2019 நடக்குது. பை அக்டோபர் வந்து சரி இந்த இடம் வந்து கவர்மெண்ட்டுக்கு மொத்தம் இந்த அதான் ரைட் இருக்குது, ஏன்னா கவர்மெண்ட் வந்து லா படி அது அக்வயர் பண்ணிடுது.
இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணணும், இந்த இடத்துல இந்த ஜென்மஸ்தானம் அந்த இடத்துல அந்த 70 ஏக்கரால் இவங்க வந்து கோயில் கட்டிக்கலாம். கவர்மெண்ட் வந்து இப்போ நீ ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணு, அந்த ட்ரஸ்ட்டுக்கிட்ட என்ட்ரஸ்ட் பண்ணி விடு, அவங்க வந்து அது கட்டிக்கிட்டோம். இது வந்து இதுக்கு காம்பன்சேட் பண்ணுறபடி அந்த முஸ்லீம்ஸ்களுக்கு ஒரு 5 ஏக்கரா நிலம் வந்து அவங்களுக்கு கொடுங்க, அவங்க கட்டிக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அது வந்து அக்டோபர் மாதம் வருது. உடனே வந்து இந்த பிப்ரவரிக்குள்ளே கவர்மெண்ட் வந்து ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிடுறது. அதுதான் ராம் ஜென்மபூமி தீர்த்த க்ஷேத்ரா ட்ரஸ்ட்டு. அது வந்து 2019 இருக்கு, இந்த 2020 ட்ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடுது. அந்த ஆகஸ்ட் மாதம் பூமி பூஜை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு நம்முடைய பிரைம் மினிஸ்டர் Modiji தான் வந்து அது ட்ரஸ்ட்டோட சார்பில் ஒன்றுங்க தெரிஞ்சுக்கணும். ட்ரஸ்ட்டு தான் போய் மொத்தம் பண்ணுறது, அவங்க கையில் தான் எல்லா அதிகாரமும் எல்லா பணம் விவகாரம் எல்லாமே இருக்குது. மக்களோட பணத்தில் தான் எல்லாரும் டொனேஷன், அதுக்கு முன்னாடி கொடுத்த டொனேஷன் எல்லாத்தையும் சேர்த்து பலரும் கொடுத்ததை வச்சு இது இப்போ வந்து இவங்க வந்து கட்ட ஆரம்பித்தது இப்போ முடிவுக்கு வந்துடுது. சரி, இவங்க பாஜக எடுத்துக்கிறோன்னா அன்றைக்கி ராஜீவ்காந்தி பண்ணது அரசியல் இல்லையா? அன்றைக்கி ராஜீவ்காந்தி தானே முதல்ல வந்து பூமி பூஜை அடிக்கல் நாட்டுறதுக்கு அவர் வந்து அலோவ் பண்ணுறார். அவ்வளவே 2020 நம்ம Modiji வந்து அந்த பூமி பூஜை பண்ணப்போ காங்கிரஸ் என்ன சொல்லிடுது, இது நீங்கள் இப்போ ஒன்றும் பண்ணலை, ராஜீவ்காந்தியை ஆல்ரெடி பண்ணது, ராஜீவ்காந்தி கோயில் வர வேண்டும் என்று விரும்பினார் இருக்கு பாருங்க. கமல்நாத் சொல்கிறார். அதற்கு வந்து என்ன எப்படின்னு வந்து திக்விஜய் சிங்கை கேட்குறப்ப ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே கொடுக்குறார். அதில் அவரை தான் சொல்கிறார், ராஜீவ்காந்தி விரும்பினார், அவருக்கு தான் கிரெடிட்டு போகணும். இப்போ ஏன் மாறுறது?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.